இரவின் இனிய கீதங்கள், ஜூலை இருபத்தி ஒன்பது. ஜெபத்திலே உறுதியாய்த் தரித்திருங்கள். ரோம பன்னெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். ஜெபம் என்பது தேவனோடு பை சம்பாஷித்தல். இது நம்முடைய ஆன்மீக ஜீவியத்திற்கு மிக மிக இன்றியமையாதது. இந்த ஜெபத் தொடர்பு மூலமாக மகா உன்னதராகிய தேவனிடத்தில் நம்முடைய மீட்பர் மூலமாக நாம் பேசுகின்றோம். இந்த ஜெபத்தை நாம் அசட்டை செய்வோமானால் தேவதயவை அசட்டை செய்வதாக அர்த்தம். தேவன் இதில் பிரியப்படமாட்டார். நாம் நம்முடைய உலகப் பிரகாரமான காரியங்களுக்கு குறித்த நேரத்தில் வருதல், செய்தல் ஆகியவற்றைக் காட்டிலும் அதிக அக்கறையாக இந்த ஜெபத்தை ஏறெடுப்போமேயானால் தேவனுக்கு பிரியமானவர்களாக, தேவனை சேவிக்கின்றவர்களாக, சத்தியத்தில் உண்மையும் வாஞ்சையுள்ளவர்களாக, தேவ சேவை செய்கின்றவர்களாக இருப்போம். அப்பொழுது நம்முடைய போதகரும் குருவுமாகிய இயேசுவின் வழிநடத்துதலும் பராமரிப்பும் நமக்குக் கிடைக்கும். Reprints Reference two thousand two thirteen.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஜெபத்தோட முக்கியத்துவத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதுக்கு ஆதாரமா ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியிட்ட உங்களுடைய ஒரு குறிப்பு, அதாவது இரவில் பாடல்கள், அதிலிருந்து சில விஷயங்களை எடுக்கிறோம்.
ஆமா.
குறிப்பா அந்த குறிப்புல ரோமர் பன்னிரண்டு பன்னெண்டு வசனம் இருக்கு இல்லையா, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்னு. அத மையமா வச்சுதான் சில ஆழமான கருத்துக்களை பார்க்க போறோம்.
சரி.
ஏன்னா நாம ஜெபம்னா என்ன, அது ஏன் முக்கியம்னு பொதுவா நினைக்கிறத விட இந்த குறிப்பு கொஞ்சம் வித்தியாசமா அணுகுதுன்னு தோணுச்சு. சரி, அதை கொஞ்சம் பிரிச்சு பார்ப்போமா?
கண்டிப்பா. இதுல கவனிக்க வேண்டிய மொத விஷயமே அதுதாங்க. இந்த ஆதாரம் வந்து ஜெபத்தை நாம வழக்கமா நினைக்கிற மாதிரி கடவுள்கிட்ட எதையாவது கேக்குற ஒரு ஒரு லிஸ்ட் மாதிரி மட்டும் பார்க்கல.
ஓ,
அதை விட மேல போய் இது கடவுளோடும் மீட்புரோடும் கொள்ற ஒரு தொடர்ச்சியான ஐக்கியம், அதாவது கம்யூனியன், ஒரு நெருக்கமான உறவு நிலைன்னு சொல்லுது.
உறவு நிலை.
இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த உறவு நிலை எப்படி இருக்குங்கிறது தான் நம்மளோட ஆன்மீக ஆரோக்கியத்தையே காட்டுற ஒரு அறிகுறி, ஒரு சைன் மாதிரி அப்படின்னு இந்த குறிப்பு சொல்லுது.
ஓ, அப்படியா? அப்போ இது வெறும் கேட்கறதில்ல, ஒரு உறவோட வெளிப்பாடுன்னு சொல்றீங்க. அப்போ நாம ஜெபிக்கணும்னு நினைக்கிறோமா இல்லையாங்கிறது அது வந்து கடவுள் மேல நமக்கு இருக்கிற ஆர்வத்தை இல்லைன்னா ஆர்வமின்மையை காட்டுமா?
ஆமா,
ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஒரு ஆன்மீக நாடி துடிப்பு மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான், அதத்தான் இந்த குறிப்பு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. ஜெபத்துல ஒரு ஈடுபாடு இல்லைன்னா அது கர்த்தருடைய காரியமில்ல ஒருவித குளிர்ச்சி, ஒரு அக்கறையின்மை அதை காட்டுதுன்னு சொல்லுது.
ம்.
இங்க இன்னொரு நுட்பமான விஷயத்தையும் இது சொல்லுது பாருங்க. சில பேர் இருப்பாங்க, அவங்க வந்து மனுஷங்களுடைய திட்டங்கள்லயோ இல்ல சில சபையோட செயல்பாடுகள்லயோ பயங்கர ஊக்கமா இருப்பாங்க.
ஆமா, பாத்திருக்கோம்.
ஆனா அது உண்மையான இறைப்பணியா இருக்கணும்னு அவசியம் இல்லையா. உண்மையான பணிக்கும் வெறும் செயல்பாட்டுக்கும் உள்ள வித்தியாசம் இந்த ஜெப உறவுல தான் தெரியும்னு இது சொல்லுது.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அப்போ உண்மையான இறை சேவை செய்யறவங்களுக்கு ஜெபம் எப்படி ஒரு மையமா அமையுது? ஏன்னா நம்ம யோசிச்சா சேவைனா நிறைய வேலை இருக்கும். அப்போ ஜெபிக்க நேரம் இருக்குமா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, யார் உண்மையிலேயே கடவுளுக்காகவும் அவருடைய சத்தியத்துக்காகவும் ஊக்கமா சேவை செய்ய நினைக்கிறாங்களோ அவங்க சீக்கிரமே ஒரு விஷயத்த உணர்வாங்க.
என்ன அது?
தங்களோட சொந்த பலவீனத்தை, குறைகளை, என்னால மட்டுமே இதை செஞ்சிட முடியாது அப்படிங்கிற அந்த புரிதல் அவங்களுக்கு வரும்.
சரி சரி.
அந்த புரிதல் வரும்பொழுது அவங்க இயல்பாவே என்ன பண்ணுவாங்க, இறைவனோட வழிகாட்டுதலுக்காகவும் உதவிக்காகவும் திரும்புவாங்க.
ஓ,
அந்த திரும்புதல் தான் ஜெபம். இது வந்து நம்மளோட சுயபலம், சுய முயற்சி மேல நம்பிக்கை வைக்கிறதுக்கு நேர் எதிரானது.
புரியுது.
தன்னோட இயலாமைய உணர்றதால அவங்க தொடர்ந்து கடவுளை சார்ந்திருக்கு ஜெபிக்கிறாங்க, அவரோட பலத்தை கேக்குறாங்க.
அப்போ சுருக்கமா சொன்னா ஜெபம்ங்கிறது நம்மோட என்னால முடியாதுங்கிறத ஒத்துக்கிட்டு கடவுளோட வழிநடத்துதலையும் பலத்தையும் நம்பி கேட்கிற ஒரு செயல்பாடு.
ஆமாம்,
இது ஏதோ செய்ய வேண்டிய கடமை லிஸ்ட்ல ஒரு டிக் மார்க் போடுற விஷயம் இல்ல. இது நம்ம ஆன்மீக பயணத்துக்கே அத்தியாவசியமான ஒண்ணு, அப்படிதானே?
நிச்சயமா. ரொம்ப சரியா சொன்னீங்க. மொத்தத்துல இந்த குறிப்பு ஜெபத்தை ஒரு மூணு முக்கியமான விதத்துல காட்டுதுன்னு சொல்லலாம். ஒன்னு, அது கடவுளோட ஒரு தவிர்க்க முடியாத ஐக்கியம், ஒரு உறவு.
சரி.
ரெண்டாவது, அது நம்முடைய ஆன்மீக நேர்மைக்கும் அர்ப்பணிப்புக்கும் ஒரு அளவுகோல், ஒரு மீட்டர் மாதிரி.
ம்
மூணாவது, நம்ம பலவீனத்தை உணர்ந்து இறைவனோட வழிகாட்டுதலையும் பலத்தையும் பெறுகிற ஒரு வழி. இது ஒரு ஜீவநாடி மாதிரி.
ரொம்ப அருமையா இருக்கு. ஜெபத்தை இப்படி பார்க்கறப்போ ஒரு உறவா, ஒரு அளவுகோலா, உதவி கேட்கிற வழியா, நீங்க அதாவது நம்ம கேட்கறவங்க உங்களுடைய சொந்த அனுபவத்தோட இது எப்படி பொருந்துது?
ஆமா
நீங்க ஜெபத்தை எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை இந்த பார்வை உங்க சிந்தனையை கொஞ்சம் தூண்டுதா?
ஆமா, இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். நான் ஒரு இறுதி சிந்தனைக்கு உங்களை அழைக்கிறேன்.
சொல்லுங்க.
இப்போ ஜெபம் வந்து நம்மளோட ஆன்மீக நிலையையும் நாம எந்த அளவுக்கு இறைவனை சார்ந்திருக்கிறோம் அப்படின்றையும் காட்டுதுன்னு பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
சரி, இன்னும் ஒரு படி மேல போய் யோசிப்போம். நம்முடைய ஜெபங்களோட தன்மை, அதாவது நாம எதுக்காக ஜெபிக்கிறோம், எப்படி ஜெபிக்கிறோம், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறோம், இதெல்லாம் வந்து நம்மோட உண்மையான முன்னுரிமைகளை பத்தியும் நாம செய்யறதா சொல்ற அந்த சேவையோட உண்மையான நோக்கத்தை பத்தியும் என்ன ரகசியங்களை வெளிப்படுத்தக்கூடும்?
ம் வாவ், இது ஆழமான கேள்வி.
ஆமா, இத கொஞ்சம் நீங்க சிந்திச்சு பாருங்களேன்.
நிச்சயமா. ரொம்ப நன்றி, அருமையான சிந்தனை. இந்த ஆழமான பார்வை இத்துடன் நிறைவடைகிறது. மீண்டும் சந்திப்போம்.